இந்தாங்க.
அண்ணா அண்ணா குரூப்ல போட்டு எத்தனை பேர் தெரியுமா பார்த்துருக்காங்க?
இருக்காரு இருக்காரு. எத்தனை பேர்?
ஏன்னா ஆமாண்ணா, நீங்க போட்டு அத்தனை பேர் பார்த்துருக்காங்க.
ஆயிரம் பேர், லட்சம் பேர் பார்த்துட்டாங்களா? லட்சம் பேர் பார்த்தாங்களா?
காலையில போடுறேன்னதை இன்னும் போடல.
போட்டனே,
எங்க போட்டீங்க?
வரலையா?
ஆ வந்துச்சு. போட்டிருந்தா தானே வரும்.
போட்டேம்மா, காலைல போட்டாச்சே.
ஏதோ காமிங்க பாப்போம்.
கோபு, நம்ம எல்லாரும் உடைக்கிற மாதிரி அப்படியே ரெடி பண்ணிடுங்க. அவங்க உடைச்சதுதான் தேங்காய் எல்லாரும் ஆளுக்கு ஒன்று அப்படியே அப்படியே உடைக்கிற மாதிரி.
ரெண்டு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டாங்களோ?
ஆமா ஆமா.
நான் வேற குரூப்ல இருக்கிறதாப்ப.
கரும்பலூர் குரூப்பு,
சரியா? ஆமா, ரெண்டு குரூப்பு கான் பண்ணிக்கிறாங்க.
ஆ கம்மநாயுடு குரூப்பு, கரும்பலூர் குரூப்பு.
எந்த குரூப்ல பார்க்கத்த நீ? குஞ்சுராமூடு குரூப்புன்னு பாத்தியா? குஞ்சுராம் குரூப் பாத்தியா?
இல்லையே,
ஆட் பண்ணிக்கிறாங்களா?
இல்ல அது தெரியல.
ஆ, அதை தான் நான் போட்டேன். கரும்பலூர் குரூப்ல போடல நான்.
அது இது ஆட் பண்ணி விட்டுண்ணா.
பண்ணிடலாம், வேலையை முடிஞ்சு போச்சு.
ஏதோ காமிங்க.
இரு இரு இரு, ஏற்றுக்கினே இருக்கிறோம்.
எடுத்துட்டியா? வீடியோ வருதா பாப்போம்.
ஒன்றும் இல்லை, ஆறாம் முறை சாப்பிட்டு ரெண்டாயிரமா வேலையே இல்லை நாளைக்கு காலைல வரைக்கும்.
நாளைக்கு காலைல வரைக்கும் என்ன பண்ண போறீங்க? சாப்பிட்டு சாப்பிட்டு நீ ஒன்றெல்லாம்
ஆமாம், போய் சார்ஜ் போட்டு பொறுமையாக பார்ப்போம்.
அதான் நீ ஒன்னெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன பண்ண போறீங்க?
எல்லாம் மூளைக்கு வந்துட்டு தூங்க போகிறோம்.
எப்படியும் அனல் அடிக்குது, அங்கே தூங்க முடியாது.
சரி சரி, கொஞ்ச நேரம் பார்ப்போம்.